தொலைக்காட்சியினூடாக, யூடியூபினூடாக சத்தியவசன நிகழ்ச்சிகளை பார்த்து கொண்டிருக்கிற யாவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே எங்கள் அன்பான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். பிரியமான நேயர்களே, இந்த காலையிலும் உங்களை சந்திப்பதிலே நாங்கள் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம். இந்த நாளிலும் உங்களுடைய தியானத்துக்கு முன்பாக நடந்து முடிந்த ஒரு சம்பவத்தை கூறுவதற்கு நான் விரும்புகின்றேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டிலே பாசினோலியாவிலே நடைபெற்ற ஒலிம்பிக் போட்டியை பார்வையிடுவதற்காக முழு உலகமும் தயாராகி கொண்டிருந்தது. அந்த ஒலிம்பிக் போட்டியிலே கலந்து கொள்வதற்காக பிரித்தானியா தேசத்தை சேர்ந்த கருப்பின ஓட்ட போட்டியாளரான டெரிக் ரெட்மன் என்கிறவர் அந்த போட்டியிலே அந்த ஆண்டிலே கலந்து கொள்வதற்காக மிகவும் ஆயத்தத்தோடு அங்கே வந்திருந்தார். அவர் மிகவும் வேகமாக ஓடக்கூடிய ஒரு ஓட்ட வீரன். அந்த வீரன் கடக்க வேண்டிய தூரங்கள் எவ்வளவென்று பார்த்தால் நானூறு மீட்டர்கள் ஓடி தன்னுடைய தேசத்துக்கு வெற்றி பதக்கத்தை சுதந்திரித்துக் கொள்வதற்காக தன்னை தயார்படுத்தி அந்த போட்டியிலே கலந்து கொண்ட ஒரு வீரனாயிருந்தான். இந்த வீரன் இந்த போட்டியின் நேரத்திலே போட்டி ஆரம்பமானது. எல்லாரும் போட்டிக்காக காத்திருந்தார்கள். அங்கே ஓடுவதற்காக அத்தனை ஒலிம்பிக் வீரர்களும் ஆயத்தமான நிலையிலே இருந்தார்கள். அங்கே வெடி சத்தம் கேட்டது. அங்கே அந்த சத்தத்துக்கு தங்களை தயார்படுத்தி ஒவ்வொரும் ஓடிக்கொண்டிருந்தார்கள். டெரிக் ரெட்மனும் கூட ஓடினார். சுமார் இருநூற்றி ஐம்பது மீட்டர்களை கடந்து வேகமாக ஓடிக்கொண்டிருந்த நேரத்திலே எதிர்பார்க்காத திடீரென்று காலில் ஏற்பட்ட உபாதையினாலே தடுக்கி விழுந்து விட்டார் அந்த மைதானத்திலே. ஐயோ, பரிதாபமான ஒரு சூழ்நிலை, என்ன செய்வதென்று திகைத்து போன ஒரு சூழ்நிலையிலும் அந்த வேதனை மத்தியிலும் டெரிக் என்ன செய்கிறார்? தன்னை சுதாகரித்து கொண்டு எழுந்து நிற்கிறார். தன்னை தயார்படுத்தி ஓடுவதற்கு ஆயத்தமாகும் பொழுது அவரால் ஓடவே முடியவில்லை. அத்தனை பெரிய வேதனை அவருடைய கால்களின் தசை பிடிப்புகளுக்குள்ளாக இருந்து அவரை வேதனைப்படுத்தி கொண்டிருந்தது. ஒரு காலினாலே அழுதபடியாக அவர் கால்களை நொண்டி நொண்டி அவர் ஓட வேண்டும். ஏனென்றால் ஒரு ஒலிம்பிக் வீரன் ஓடுவது மாத்திரமல்ல, அந்த ஒலிம்பிக் கடவையின் வெற்றியின் இலக்கை அடைவது தான் அந்த ஒலிம்பிக்கின் முழுமையான போட்டியாளருடைய கடமையாக இருக்க வேண்டும். இப்படியாக அழுகையோடு கண்ணீரோடு கெந்திய கால்களுடன் ஓடிக்கொண்டு தன்னுடைய வேதனையை சகிக்க முடியாமல் இருக்கும் பொழுது எதிர்பாராத விதமாக அத்தனை கேமராக்களும் இந்த டெரிக் ரெட்மனை படம் பிடித்து கொண்டு உலகத்துக்கு காண்பித்துக் கொண்டிருந்தது. பல உலக மக்கள் நேரடியாக இந்த காட்சிகளை பார்த்து கொண்டிருக்கிற அந்த வேளையில எங்கிருந்தோ கடக்க கூடாத தடைகளை தாண்டி ஒலிம்பிக் வட்டத்துக்குள் ஓடி வருகிறார் ஒரு மனிதன். அவர் யார் என்றால் அவர் டெரிக் ரெட்மனுடைய தகப்பன். அங்கே ஒலிம்பிக் போட்டியாளர்கள், மேற்பார்வையாளர்கள் ஓடி வந்து அவரை அந்த ஒலிம்பிக் மைதானத்துக்குள்ள கடந்து வர முடியாது என்று தடை செய்கிறார்கள். அத்தனை தடைகளையும் தாண்டி ஓடி வந்த டெரிக்கினுடைய தந்தை என்ன செய்கிறார்? டெரிக்கை உற்சாகப்படுத்துகிறார். உற்சாகப்படுத்தி தோள்களிலே தன்னுடைய கரங்களை கொடுத்து தன்னுடைய தோள்களிலே தாங்கியபடி அந்த ஒலிம்பிக் கடவையை கடந்து போவதற்கு உதவி செய்கிறார். அந்த காட்சியை நீங்கள் பார்த்திருப்பீர்கள் என்றால் உள்ள முருகுகிற கண்ணீர் வருகிற காட்சி. அவர் அப்படி தன்னுடைய தகப்பனுடைய தோள்களிலே சாய்ந்து மார்பிலே தன்னுடைய முகத்தை புதைத்து டெரிக் அழுகிறார். தகப்பனுடைய கரங்கள் டெரிக்கை உற்சாகப்படுத்தி கண்ணீரை துடைத்து தன்னுடைய தோள்களினாலே தாங்கி ஒரு கைகளினாலே அணைத்து டெரிக்கை அந்த முடிவு கடவை வரைக்கும் கொண்டு செல்லுகிறார். அன்றைய ஒலிம்பிக்கிலே வெற்றி பெற்றது டெரிக் ரெட்மன் அல்ல, இன்னும் ஒரு வீரன் தான் வெற்றி பெற்றான். ஆனாலும் முழு உலகமும் இதை பார்த்து கொண்டிருந்த முழு உலகமும் டெரிக் அந்த முடிவு கடவையின் இலக்கை வந்தடையும் பொழுது எழுந்து நின்று கரங்களை தட்டி டெரிக்கை உற்சாகப்படுத்தினார்கள். இது உலக பிரகாரமாக ஒரு மைதானத்திலே நடந்து முடிந்த ஒரு சம்பவம். பிரியமானவர்களே, இப்படி ஒரு சம்பவத்துடன் கூட இந்த காலையில உங்களுடைய தியானத்துக்காக நான் கொண்டு வந்திருக்கிற பகுதி சங்கீதங்களின் புத்தகம் நூற்றி நாற்பத்தி ஐந்தாவது அதிகாரத்திலே பதினாலாம் வசனத்திலே எங்கள் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார் இப்படியாக. நாங்கள் வாசிக்க கேட்போம். சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். கர்த்தர் விழுகிற யாவரையும் தாங்கி மடங்கடிக்கப்பட்ட யாவரையும் தூக்கி விடுகிறார். எங்களுடைய கர்த்தர் எப்படிப்பட்டவர் தெரியுமா? அவர் விழுகிறவர்களை தாங்கி பிடிக்கிற கர்த்தராயிருக்கிறார். மடங்கடிக்கப்பட்டவர்களை அவர் தூக்கி நிறுத்தி சுமந்து செல்லுகிற கர்த்தராயிருக்கிறார். ஒரு நடந்து முடிந்த ஒரு ஒலிம்பிக் போட்டியில ஒரு வீரனுடைய தகப்பன் அத்தனை தடைகளையும் தாண்டி தன்னுடைய மகனுக்கு தோள் கொடுப்பதற்கு ஓடி வந்து தன்னுடைய மகனை அந்த இலக்கை நோக்கி அழைத்து செல்ல முடியும் என்றால், ஒரு உலக தகப்பனுக்கு, பரலோக தகப்பனை நம்பி இருக்கிற நாங்கள் எவ்வளவு பாக்கியவான்கள் என்று பாருங்கள். எங்களுடைய கர்த்தர் என்ன செய்கிறார்? எங்களுடைய வாழ்க்கையில நாங்கள் விழுந்து போகிற நேரங்களிலே, நாங்கள் சோர்ந்து விழுந்து போகிற நேரத்திலே, திராணியே இல்லை, மடங்கடிக்கப்பட்டு நொறுக்கப்பட்டிருக்கிற நேரத்திலே கர்த்தர் சொல்லுகிறார், நான் உங்களை தாங்குகிற கர்த்தர் என்று சொல்லுகிறார். அது மாத்திரமல்ல, அவர் சொல்லுகிறார், மடங்கடிக்கப்பட்டவனை நான் தூக்கி சுமந்து வைத்து கொண்டு வழி நடத்துகிற தேவன் என்று சொல்லுகிறார். இந்த காலையில இப்படிப்பட்ட ஒரு பரலோக தகப்பனை தான் நானும் நீங்களும் ஆராதிக்கிறோம். பிரியமானவர்களே, சோர்ந்து போன, விழுந்து போன, மடங்கடிக்கப்பட்ட நிலைமையில நாங்கள் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிறோமா? நாங்கள் நம்புகிற கர்த்தர் எப்படிப்பட்டவர் தெரியுமா? அவர் ஒரு நாளும் எங்களை கைவிடாத தேவனாய் இருக்கிறார். ஒரு நாளும் எங்களை தள்ளி புறக்கணித்து விடுகிற கர்த்தர் அல்ல. அவர் நாங்கள் விழுந்த இடத்திலிருந்து எங்களை தூக்கி நிறுத்தி எங்களை தாங்கி பிடித்து வழி நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். நீங்கள் யோசித்து பாருங்கள், உலக தகப்பனால் ஒரு மகனுக்கு அத்தனை பெரிய உதவிகளை செய்ய முடியும் என்றால், நாங்கள் நம்புகிற பரலோக தகப்பனுக்கு எங்களுடைய வாழ்க்கையில எத்தனை பெரிய காரியங்களை செய்யலாம். நாங்கள் சில வேளையில உலக தகப்பன்மார், உலகத்திலே நாங்கள் நம்புகிற எங்களுடைய தலைவர்களாக இருக்கலாம். அவர்களுக்கு எங்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு எல்லை உண்டு. ஒரு ஒரு கட ஒரு கடமை மாத்திரம் அவர்களுக்கு செய்து முடிக்க முடியும். ஆனாலும் நாங்கள் நம்புகிற கர்த்தர் எங்களுடைய வாழ்க்கையை தாண்டி எங்களால் கடந்து போக முடியாது என்று நினைக்கிற, எங்களால் விழுந்து இருக்கிறோமே, எழும்ப முடியாது, இனிமேல் முன்னேறவே முடியாது என்று நினைக்கின்ற பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உங்களை தூக்கி நிறுத்துவேன், நான் உங்களை மடங்கடிக்கப்பட்ட உங்களை நாங்கள் தூக்கி நான் நடத்துவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, புதிய ஏற்பாட்டிலே நாங்கள் பார்க்கிறோம், யோவான் ஐந்தாம் அதிகாரத்திலே முதல் எட்டு வசனங்களை பார்க்கும் பொழுது அங்கே ஒரு நாள் இயேசு கிறிஸ்து முப்பத்தெட்டு வருடங்களாக ஒரே இடத்திலே இருந்த ஒரு மனிதனை சந்திக்கிறான். அந்த மனிதனை சந்தித்த இயேசு கேட்கிறார், உனக்கு சொஸ்தமாவதுக்கு விருப்பமா என்று கேட்கிறார். ஆனால் அந்த மனிதன் சொல்லுகிற பதில் என்னவென்றால், தண்ணீரை ஒருவர் கலக்குகின்றார். அப்படி கலக்கின்ற பொழுது அவர்களுடைய நம்பிக்கை இருந்தது, முதலாவது யார் அந்த பெதஸ்தா குளத்திலே இறங்குகிறார்களோ அவர்கள் சொஸ்தம் அடைவார்கள் என்று. ஆனால் இந்த மனிதன் சொல்லுகிறான், என்னை அந்த குளத்திலே இறக்கி விடுவதற்கு ஒருவரும் இல்லை. ஒரே இடத்திலே முப்பத்தெட்டு வருடம் இருக்கிறான். அவனால எழுந்து நடக்க முடியாது, அசைய கூட முடியாது. அத்தனை மக்கள், நோயாளிகள், வியாதிஸ்தர்கள் மத்தியிலே இயேசு ஒரே இடத்திலே நடக்க முடியாத அந்த மனுஷனை கண்டு சொல்லுகிறார், நீ எழுந்து நட என்று இயேசுவானவர் சொஸ்தப்படுத்துகிறார். அவன் எழுந்து நடந்தான், ஆண்டவரை மகிமைப்படுத்தினார். இந்த காலையில நாங்கள் எழுந்து நடக்க முடியாத வியாதிஸ்தர்களாக இருக்கிறோமா, அல்லது பலவீனராய் இருக்கிறோமா, அல்லது வேதனையிலே நொடுங்கி போய் மடிந்து போயிருக்கிறோமா? எங்களுக்கு ஒரு கர்த்தர் இருக்கிறார். அவர் சொல்லுகிறார், நான் தூக்கி சுமந்து வழி நடத்துகிற கர்த்தர், நான் மடங்கடிக்கப்பட்டவனை தூக்குகிறேன், நான் விழுந்தவனை தாங்குகிறேன் என்று சொல்லுகிறார். இந்த காலையிலும் அந்த பெரிதான வல்லமை நிறைந்த அந்த அன்பின் ஆண்டவருடைய கரங்களுக்கு எங்களை தாங்கி பிடித்து எங்களை வழி நடத்துகிற கர்த்தருக்கு நாங்கள் எந்த நிலைமையில இருந்தாலும் எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் ஒப்பு கொடுப்போமா? அவர் எங்களை தாங்குவார், எங்களை வழி நடத்துவார், எங்களை கொண்டு செல்லுவார், எங்களை தூக்குவார், சுமப்பார். நாங்கள் இருக்கிற இடங்களிலே இருந்து தலைகளை தாழ்த்தி கண்களை மூடி எங்களுடைய வாழ்க்கையில எந்த நிலைமையில இருந்தாலும் அவருக்கு நாங்கள் ஒப்பு கொடுக்கும் பொழுது அவர் எங்களை வழி நடத்தி கொண்டு செல்வதற்கு வல்லமை உள்ளவராயிருக்கிறார்.